அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். இதுவரை இந்த மாதிரி ஒரு தியானம் மெத்தடை பற்றி அநேகமாக உலகத்தில் யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாம் சும்மா கற்பனையாக அடித்து விடுறது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு, இது ஆமாவா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு இன்னொரு புதிய உக்தி ஒன்று சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதில் முதல்ல கொஞ்ச நாளைக்கு 11 11 மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ப்ராக்டிஸை பண்ணுங்கள். அப்புறமா 108ன்ற நம்பரை யூஸ் பண்ணி அப்புறமா பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த 11 11 சீக்கிரம் முடிஞ்சு போயிடுது. 11ன்றதுனால நீங்கள் எங்கே போகும்போதும் ஒரு காரில் போயிட்டுக்கிறீங்க, அதாவது நீங்கள் ட்ரைவ் பண்ணல, இல்லைன்னா பின்னாடி நாள் ஆக ஆக என்ன ஆகும்னா ட்ரைவ் பண்ணிக்கிட்டே கூட அதை பண்ண முடியும், கண்ணை திறந்துக்கிட்டே கூட அதை பண்ண முடியும். முதல்ல கொஞ்சம் தனிமையாக இருக்கிறப்போ, கொஞ்சம் வேலை அதிகமாக இல்லாதப்போ பண்ணிட்ட பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டே பண்ணலாம். முதல்ல கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டாக சுற்றி யாரும் ஆள் இல்லாதப்போ கண்ணை மூடிக்கிட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே கண்ணை திறந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரைவ் பண்ணாத பின்னாடி கார் சீட்டில் பின்னாடி உட்காரும்போது பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கார் ஓட்டிக்கிட்டே பண்ணலாம், டூ வீலர் ஓட்டிக்கிட்டே பண்ணலாம். இப்படி ஒரு மெத்தட். இது என்னது மெயினானா, ஒரு மெத்தட் எப்பவுமே நம்மளுக்கு பிரபஞ்சத்தில் தியானம், இந்த மாதிரி யோகா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்கிறது என்னதுன்னா, நீங்கள் எதையுமே நினைக்கக்கூடாது. நெற்றி பொட்டுக்கு நடுவில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டில் நடந்த விஷயமோ, துர்க்கமோ, சந்தோஷமோ, ஏதோ முருகரோ, இல்லை எந்த கடவுளினுடைய உருவமோ எதுவுமே கிடையாது. வெறும் ஒரு புள்ளி மாதிரி அந்த நெற்றி பொட்டுக்கு நடுவில் கவனிச்சிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் உள் மூச்சை உள்ள உள்ள மூச்சு போய் வரத்தை மட்டும் கவனிச்சுட்டு இருக்கணும். அந்த உள்ள உள்ள மூச்சு போய் வரத்தை கவனிச்சுன்னு இருக்குதுன்றதுக்கும் இந்த 11 11 இல்லை நம்பர்ஸை கூட இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது. அந்த உள்ள மூச்சு போயிட்டு வந்திருக்கிறத கவனின்றது கூட தேவையில்லாதது தான். ஆனால் அது ஒரு தேவையில்லாத ஆணி தான். ஆனால் அது ஏன் அந்த உள்ள மூச்சு போயிட்டு போயிட்டு வரதை கவனிச்சிருக்கணும்னு சொன்னாங்கன்னா, அந்த மூச்சு உள்ளே போயிட்டு வரதை கவனிச்சிட்டு இருக்கும்போது நீ என்ன பண்ணுவ, கட்டாயம் உங்கள் அந்த மூச்சை கவனிச்சுட்டு இருப்பியோ தவிர, உனக்கு நீ உங்கள் வீட்டில் இன்றைக்கி கஷ்டமான விஷயம் நடந்ததா, யாரோ உன்னை வந்து அட்டாக் பண்ணி அவமானப்படுத்தின வார்த்தையா, நாளைக்கு இவன் பணம் கேட்கறதுக்கு வந்து பால்காரன் நிற்க போகிறன்றதா, எதையுமே பண்ண முடியாது. ஏன்னா நீ அந்த மூச்சை கவனிச்சிட்டு இருக்கிற, அந்த மூச்சு உள்ளே போகிறது வர்றது மட்டும் கவனிச்சுட்டு இருக்கிற. அதை வந்து தியானத்தினுடைய ஒரு ப்ராக்டிஸிங் டெக்னிக்காக தான் அதை சொல்லியிருக்குது மெயினாக. இன்னும் கூட வேறு விஷயங்களுக்காக சொல்லியிருக்குது. ஆனால் மெயின் ரீசன் வந்து உன்னுடைய கான்சன்ட்ரேஷனு, உன்னுடைய இன்ற நடப்பு உலகத்தை பற்றி நீ திங்க் பண்ணாமல் இருக்கணும்ன்றதுக்கு தான் சொல்லுது. நீ எதையுமே நினைக்காத, நீ ஒரு புருவ மத்தியில் பாரு, நீ எதையும் யோசிக்காத அப்படின்னு சொன்னால் மருந்து சாப்பிடும்போது குரங்கு நினச்சிக்காதன்ற கதை தான். கட்டாயம் எப்படி நினைக்காது இருக்க முடியும்? அதுக்கும் காரணம் அந்த நீங்கள் நெற்றி பொட்டுக்கு நடுவில் கவனிச்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரு புள்ளி மாதிரி ஒன்று வரும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் சில சமயத்தில் ஒரு ப்ளூ கலரில் ஒரு புள்ளி மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய வரும், விதவிதமாக வரும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வரும்.
சில பேர் வந்து சில ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி கூட ஒன்று எதையுமே இல்லாத இருக்க முடியுமா நீ? எதையுமே இல்லாத இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உன் உடம்புலேருந்து முதல்ல நீக்க நினைக்கிறது சிவபெருமானுடைய முக்கியமான தாட்டே என்னென்னா, உன் உடம்புல கொஞ்சம் கூட ப்ரௌடு இருக்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது. பரவாயில்ல நம்ம சம்பாதிச்சிட்டோம், பரவாயில்ல மற்றவங்களோட நம்ம ஆழ் மனசில் இருக்குது நமக்கு, நான் அப்படிலாம் நினைக்கலையேன்னுவீங்க நீங்கள். நான் எங்கே நினச்சேன், நான் நினைக்கலையே, நான் எப்பவுமே ரொம்ப என்னை சாதாரணமாக நினைக்கிறேன், மற்றவங்களாம் எவ்வளோ வேணால் வெற்றி பெற்றோன்னு நினைக்கிறேனே, நான் எப்படி பண்ணாலும் பரவாயில்ல தான் நான் நினைக்கிறேன்னு நீங்கள் சொல்வீங்க. ஆனால் உங்கள் ஆழ் மனசு என்ன நினைக்குதுன்றதை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஆழ் மனசில் உங்களுக்குள்ள ஒரு நான் என்ற ஒரு விஷயம் இருக்கும். நான் வந்து பல விஷயங்களை நான் வாழ்க்கையில் கடந்து வந்தேன். ஆனால் அவன் வந்து எதிர் வீட்டில் இருந்தவன் என்னை தப்பாக பேசினவன், அவனுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கலை. ஆனால் எனக்கு வந்து நான் அதை விட சூப்பராக நடக்கணும்னு நான் பல முயற்சி எடுத்து எனக்கு நிறைய பேர் உதவி பண்ணி அதனால் அவன் என்னை கேலி பண்ண விஷயத்தை நான் கடந்துட்டேன். இல்லை அவன் வந்து என்ன சம்பாதிக்கிறானோ அதை விட நான் அதிகமாக சம்பாதித்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்ற ஒரு விஷயம் உனக்கு தெரியாமல் உன் ஆழ் மனசில் அடி லேயரில் வயிற்றுக்கும் கீழே உட்காந்துருக்கும் அது அந்த விஷயம். அதுதான் நான் என்ற தன்னை பற்றிய நமக்கான ஒரு அபிப்பிராயம் நம் ஆழ் மனசில் உட்காந்துருக்கும். அந்த அபிப்பிராயத்தை உடைக்கிறது தான் தியானம். அந்த உன்னை பற்றிய அபிப்பிராயத்தையே நீ உடைக்கணும். நீ நல்லவனா கெட்டவனா, நீ பெரிய ஆளாக போறியா, அவனை விட நீ பெருசா, உன்னை விட அவன் பெருசா, நேற்று முந்தா நேற்று சாயந்தரம் அவன் நம்மளை பார்த்து சொன்ன வார்த்தை, அந்த சவாலை எப்படி ஜெயிக்க போகிறோம், இது மொத்தத்தையும் உடைக்கணும்னா நீ எதை பற்றியுமே யோசிக்காமல் ப்ளைனாக தொடச்சி வச்ச மாதிரி உன் மனசை மாற்றிட்டு நெத்தி பொட்டுக்கு நடுவில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஆனால் நீ என்ன பண்ணாலும் அதை பண்ணதுக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் நீ மூச்சு காற்றை நீ உள்ளேயும் வெளியும் போகிற மூச்சு காற்றை கவனின்றது அந்த கான்ஷியஸ்க்கு மட்டும். அது மட்டும் இல்லாமல் இடது புற நாசியில் மூச்சு இழுத்து வெளியே விடுறது, வெளியிலேருந்து இந்த பக்கம் இழுத்து விடுறதெல்லாம் அதுக்கெல்லாம் வேறு தத்துவங்கள். அதெல்லாம் முக்கியமான சில யோக யுக்திகள். அதெல்லாம் கான்சன்ட்ரேஷனுக்காகன்னு சொல்ல முடியாது. அது வெறும் உங்கள் மனசை தூய்மையாக்கிறதுக்கு, எதையும் நினைக்காத இருக்கிறதுக்கு தான் அது. வலதில் இழுத்து இடது விடுறதெல்லாம் அதுக்கு அந்த பர்பஸ்க்காகன்னு அர்த்தம் சொல்ல முடியாது. அந்த மூச்சை உள்ள கவனிங்கன்றது நெத்தி போட்டு நடுவில் கவனிங்க, உங்கள் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. இன்னும் சொல்லப்போனால் 108 கவுண்டிங் கூட பண்ணாதுன்பாங்க. 108 முறை கவுண்ட் பண்ணினே சொல்கிறது கூட சொல்லாதீங்க. சும்மாவே ஓம் நம சிவாயன்னு எந்த அளவுக்கு உங்கள் எவ்வளோ நேரம் உங்களால் பண்ண முடியுதோ சொல்லுங்கள். அந்த கவுண்டிங் பண்ணுற அந்த கான்ஷியஸ் கூட உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஃப்ரீயாக நீங்கள் எந்த கவுண்டிங் பற்றி கவலைப்படாமல் சொல்லிகிட்டே போகணும். அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் விஷயம்தான் இந்த 11/11க்கு ஒரு சக்தி இருக்குது பயங்கரமாக. அந்த சக்தியை இப்போ நான் இதுக்கு வரைக்கும் சொல்லிட்டு இந்த தியானத்து கூட நம்ம ஜாயின் பண்ண வைக்க போகிறோம். அது கூட நம்ம இது சேர்த்து மிங்கிள் பண்ணி ஒன்று பண்ண போகிறோம். இது நான் சொன்ன விஷயத்துக்கு ஒரு சக்தி இருக்குதுன்னு புரிய வைக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முடியத்துக்குள்ளே ஒன்று சொல்ல போகிறேன்.
கடைசியாக நீங்கள் இதை யோசிங்க. அப்போது அந்த பொருளுக்குரிய ஒரு விஷயம் உங்கள் கண்ணில் படுற மாதிரி இருக்கும். அது மூலமாக நான் சொன்ன விஷயம் பிரபஞ்சத்தை நம்ம காண்டாக்ட் பண்ணுறதுக்கு மிக அற்புதமான இது ஒரு விஷயன்றது நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு டிப்பும் சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இது பண்ணுங்கள். இதோடு முடிச்சிடல, நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், இன்பிட்வீனில் சொல்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா, இந்த நான் சப்ஸ்கிரைப் லாஸ்ட்டில் கேட்டு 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 6 வருஷமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறதே விட்டுட்டீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதில்ல, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதில்ல. அதனால் சென்டர் பார்ட்டில் கேட்குறேன். இப்போது நான் அந்த ப்ராக்டிஸ்க்கு வந்துடுறேன். அது என்னதுன்னா, ஒரு விஷயம் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ முதல்ல இது வந்து கரெக்டாக 11:11க்கு தான் பண்ணணுமானா அப்படி இல்லை. நான் காலையில் 11:11க்கு பண்ணுங்கள், அதெல்லாம் சாவித்திரி தேவி சொல்லியிருக்கிறேன், வர பௌர்ணமி இருக்கேன், அதெல்லாம் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இந்த 11:11 டைம் எல்லாம் சூஸ் பண்ணாதீங்க இந்த விஷயத்துக்கு. எப்போது தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறீங்க, பல்லு தேய்க்கல, இல்லை குளிக்கிறதுக்கு இனிமேல் தான் போக போகிறீங்க, எது வேணால் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு முறை ஸ்டார்ட் பண்ணும்போது இது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பங்கள் வேண்டுதெல்லாம் வைக்கலாம். முதல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லியே என்ன பண்ணலாம், காலையில் எழுந்துக்கணுன்னே பிரபஞ்சத்துக்கு நன்றி மட்டும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாள் முழுக்க மற்றவங்க விருப்பங்கள் வேண்டுதல்கள்லாம் சொல்லினே போகலாம். ஆனால் அது எப்படின்னா, கட்டாயம் கைவிட்டு 11 சொல்லிட்டு எண்ணக்கூடாது. இதுதான் மெயின் பாயிண்ட். இது வரைக்கும் இதை யாருமே சொல்லி இருக்க மாட்டாங்க. இது வந்து கைவிட்டு எண்ணக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியம். எதிரில் கடிகாரத்தை வச்சுக்கின்னு பார்க்கக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும்போது முடிஞ்ச வரைக்கும் கண்ணை மூடிக்கிட்டே சொல்லுங்கள் ஆரம்ப காலத்தில். அப்புறமா கண்ணை திறந்துக்கிட்டு சொல்லலாம். கொஞ்சம் கண்ணை மூடிக்கிட்டு எந்த வேலையும் தொடாத பெட்லேருந்து கூட எழுந்து உட்காருங்க. இதுக்கு குளிச்சிருக்கணும், நீங்கள் தீபாராதனை காட்டணும், நீங்கள் பீரியட்ஸ் இல்லாமல் இருக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீங்கள் அதை சொல்லும்போது கட்டாயம் கவுண்டிங் விரலை விட்டு எண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த மாதிரி பெட்டில் உட்காந்துக்கிட்டோ எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் உட்காந்துக்கிட்டு உங்கள் மைண்டில் பிரபஞ்சத்துக்கு நன்றி என்று சொல்கிறத 11 டைம் சொல்லணும். ஆனால் அதை எப்படி நீங்கள் கவுண்ட் பண்ணணும்னு கேட்டால், பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்கிறீங்கல்ல, அப்போது ஃபஸ்ட் டைம் சொல்லும்போது உங்கள் மனக்கண் முன்னாடி உங்கள் 2 நெற்றி பொட்டுக்கு நடுவுலையே 1ன்றதை அது கூடவே போட்டுக்கணும். உங்கள் மனக்கண்லேயே போட்டுக்கணும். அதை நீங்கள் உங்கள் மனக்கண்லேயே நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி 1ன்றத வாயில் சொல்லக்கூடாது. மெயின்னு வாயால் சொல்லக்கூடாது, ருத்ராட்சம் வச்சு எண்ணக்கூடாது, எதானா ஒரு கையில் எண்ணிக்கை 11 பொருட்களை வச்சுக்கிட்டு அதை கவுண்ட் பண்ணி வைக்கக்கூடாது, கடிகாரம் பார்த்துக்கக்கூடாது, கண்ணை மூடி இருக்கணும். பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லும்போது அந்த முதல் முறை சொல்லும்போதே அதுவும் கூட ஒரு 1ன்றதை 2 நெற்றி போட்டுக்கு நடுவில் நீங்கள் அதை யோசிக்கிறீங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றின்றதை வார்த்தையாகவும் யோசிக்கலாம், இல்லை டெக்ஸ்ட்டு உங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி யோசித்தா கூட தப்பில்லை.
அதுவும் கூட வாய் விட்டு சொல்லக்கூடாதுன்றது முக்கியம். பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லும்போது அது கூட 1ன்ற இது உங்கள் மனசுக்குள்ளேயே உங்கள் மனக்கண்லேயே 1ன்றதை போட்டுக்கணும். ரெண்டாவது பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லும்போது 2ன்னு போட்டுக்கணும். வாய் விட்டு சொல்லாமையே அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு 11 டைம்ஸ் போனோம். அந்த ஒவ்வொரு முறை நீங்கள் சொல்லும்போதே 1 2 3 4ன்றதையும் அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லும்போதே அது கூட 1 2 3 போட்டுக்கினே வரணும். நம்ம கண்ணு மனக்கண்ணிலே போட்டுன்னு வரணும். அதை பிரபஞ்சத்துக்கு நன்றி 1, ஆனால் வாய் விட்டு சொல்லக்கூடாது. பிரபஞ்சத்துக்கு நன்றி 1, பிரபஞ்சத்துக்கு நன்றி 2, பிரபஞ்சத்துக்கு நன்றி 3 அப்படின்றத மனக்கண்ணில் ஓட்டணும் உங்களுக்கு. அது ஒரு டெக்ஸ்ட்டாகவும் இருந்து அது பக்கத்தில் 1 போட்ட மாதிரி ஒரு டெக்ஸ்ட் மாதிரியே ஒரு கற்பனையாக கூட அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் வச்சு அதை நினைக்கலாம். வாய் விட்டு சொல்லக்கூடாதுன்றது விஷயம். அதாவது நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. மனசுக்குள்ளே வாய் விட்டு சொல்லாமையே பிரபஞ்சத்துக்கு நன்றி 1, பிரபஞ்சத்துக்கு நன்றிக்கு 2, பிரபஞ்சத்துக்கு நன்றி 3ன்னு அப்படியே கவுண்ட் பண்ணின்னு போகிறதில்ல. உங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் அந்த லெட்டர்ஸும் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ அந்த பிரபஞ்சத்துக்கு ஈர்ப்பு அப்படின்றத வாய் விட்டு சொல்லாமல் சொல்லி அது பக்கத்தில் ஒரு 1ன்ற நம்பர் இருக்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி உள்ள கற்பனை. அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லி அது பக்கத்தில் 2ன்ற நம்பர் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி கற்பனை. அப்படி சொல்கிறேன் நான். அதுதான் மெயின், அதுதான் சூப்பர் கான்ஷியஸ், அதுதான் பயங்கரமான கான்ஷியஸ் விஷயம். ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளேயே கவுண்ட் பண்ணுற மாதிரி பிரபஞ்சத்துக்கு நன்றி 1, பிரபஞ்சத்துக்கு நன்றி 2 அப்படி கவுண்ட் பண்ணக்கூடாது. அந்த காட்சி, அந்த டெக்ஸ்ட்டோட காட்சியும் அது பக்கத்தில் 1, அதுக்கப்புறம் ரெண்டாவது அது டெக்ஸ்ட்டோட காட்சி, அதுக்கப்புறம் 2, அந்த காட்சி மட்டும் இருக்கணும், வாய் விட்டு சொல்லக்கூடாது. அது அப்படியே 11 வரைக்கும் போகணும். இதை ஃபஸ்ட்டு பண்ணிட்டீங்களான்னா கொஞ்ச நாளைக்கு அப்பப்போ உங்களுக்கு தோணும் போதெல்லாம் பண்ணிவிடுங்க. அப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிக்கு பதிலாக சில காலையில் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்து குளிக்கெல்லாம் குளிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் டைம் கிடைக்குது. அப்போது நீங்கள் அதே மாதிரி 11 போட்டுக்கிட்டு அந்த 11 1 2 3 அந்த மனக்கண்ணில் போட்டுக்கிட்டு இன்றைக்கி இன்டர்வியூவில் நான் வின் பண்ணிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே 1 வரும். இன்றைக்கி இன்டர்வியூவில் நான் வின் பண்ணிட போகிறேன், அது அப்படியே அந்த டெக்ஸ்ட்டாக வருதோ இல்லையோ அது ஒரு மாதிரி முன்னாடி நிறைய ஒரு காட்சி தெரிகிற மாதிரி அந்த அந்த இன்டர்வியூக்கு போகிறீங்கல்ல, அதுக்கு போயிட்டு அதில் சக்ஸஸ் ஆகிட்ட போது நல்லபடி உங்கள்கிட்ட கை கொடுத்துட்றாங்க, முடிஞ்சுதுன்ற மாதிரி விஷயத்தை நினைக்கணும். அங்கே ஒரு 1 போடணும். மறுபடியும் அதே விஷயத்தை நினைக்கணும், அங்கே ஒரு 2 போடணும். அதே விஷயத்தை மைண்டில் நினைக்கணும், அங்கே ஒரு 3 போடணும். அப்படி 11க்கு எடுத்துன்னு போகணும். முதல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி விஷயத்தை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கூட பிரபஞ்சத்துக்கு நன்றி விஷயத்தையே நான் சொல்கிறது உங்களால் முடியுதான்னு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கூட நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் 11 11 டைம்ஸ் பண்ணுறதுல 11னா ஈஸி உங்களுக்கு. ரொம்ப பெரிய வேண்டுதல், நான் எனக்கு நல்லா டைம் இருக்கும், நான் பிரம்ம முகூர்த்தத்துலேயே இருந்து பண்ணுவேன்னும் போது இந்த 11 11 ப்ராக்டிஸை நீங்கள் முடிச்சுட்டு பின்னாடி நீங்கள் அதுக்கப்புறமா ஒரு மாதம் கழித்து கூட இதே மாதிரி 108 முறை சொல்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்கிறது பண்ணலாம். இப்போதைக்கு இந்த 11 11 கான்செப்டே பண்ணிவிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி விஷயம் உண்மையிலே அது பிரபஞ்சத்துக்கு கூட கனெக்ட் ஆகிற விஷயமா தான் அது இருக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் பட்டன் மாதிரி ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு பட்டன் தட்டினா கிளிக் பண்ணால் ஒரு விஷயம் தெரியிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் இதை சொல்லி முடிக்கிறீங்கல்ல, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லி முடிக்கிறீங்க. அப்போது அடிக்கடியே இதையே பண்ணுங்க கொஞ்சம், அதுக்கப்புறமா வேண்டுதலுக்கு போகலாம். பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லி ஃபுல்லாக முடித்து 11 11 வரைக்கும், 11 11 கிடையாது, நான் சும்மா போட்டிருக்காங்க 11 11 11 டைம்ஸ் முடிக்கிறீங்கல்ல, அந்த சமயத்தில் நீங்கள் பறவை பற்றியோ ஏதோனா ஒரு கிளியோ மயிலோ ஆரஞ்சு பழமோ ஆப்பிள் பழமோ நினச்சிக்கோங்க. அந்த முடிக்கும்போது நினச்சிக்கோங்க. அத்தை அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லும்போது லாஸ்ட்டு 11 சொல்லும்போது அதை நினச்சிங்க. ஆனால் ஒரு நாளைக்கு 3 முறை 4 முறை அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் போதெல்லாம் அன்றைக்கெல்லாம் நீங்கள் அந்த லாஸ்ட்டு முடிக்கும்போது ஒரு பறவையோ அல்லது ஒரு மீனையோ ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் அது முடிக்கும்போது நினைங்க. அந்த பொருள் நீங்கள் எதை நினைத்தீர்களோ அது அந்த நாள்லேருந்து ஒரு 3 நாளைக்கு உள்ள அடிக்கடி உங்கள் கண்ணில் படும். அப்போ நான் சொன்ன விஷயம் இப்படி பிரபஞ்சத்தை ஈர்க்கிறதுக்கு இது உண்மையான ஒரு அற்புதமான விஷயம், இது உண்மைதான். அப்போ இது மாதிரி தான் நம்ம வேண்டும். எப்படி நீங்கள் நினச்ச பொருள் கண்ணில் படுற மாதிரி அது ஈர்த்துச்சுன்றதுக்கு சாட்சியோ, அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற வேண்டுற விரும்புகிற விஷயங்களும் அதே மாதிரி ஈர்த்து கொடுக்கும் அப்படின்றதுக்கு முதல் சாட்சியாக இதை நான் சொல்கிறேன். நான் சொன்னது எந்த அளவுக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். ப்ராக்டிஸ் தொடங்குங்க, ரொம்ப ஈஸி, அதே மாதிரி அற்புதமாக இருக்கும். இது மாதிரி தான் இருக்கும் இனிமேல்ட்டு என்னுடைய வீடியோஸ்னுடைய இதுங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் இப்படி தான் இருக்கும். ஆனால் நடுவில் நடுவில் இந்த கர்மா தொடர்பான கர்மா காரணமாக நமக்கு வாழ்க்கையில் நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருந்தால் கூட நம்ம அவஸ்தைப்படுற விஷயங்கள், அது ஏன் அவஸ்தைப்படுறோம், அதை தடுக்கிறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்குதா, இன்னும் சொல்லப்போனால் இப்போ நான் சொல்கிற அந்த பிரபஞ்ச மெத்தடு விஷயங்கள்லேயே அதை எதனா க்யூர் பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் கூட இன் பிட்வீனில் நான் சொல்லிட்டு வரேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த ஆல் இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.